Hello, good morning friends. இது வந்து நம்ம திங்கள் இன்னைக்கு வந்து வின்வின் தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி 17/6/2024. இது வெறும் கணிப்பு தான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த உறுதியெல்லாம் இது வரும் அப்படின்லாம் சொல்ல முடியாது. நீங்கள் எடுக்கிற கெஸ்ஸிங்கோடு இது கம்பேர் பண்ணி பார்த்துக்கோங்க. திங்கக்கிழமை பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் வந்து உங்களுக்கு டபுள்ஸ் நம்பர் இந்த மாதிரி தான் வரும். நான் ரிசர்ச் பண்ண வரைக்கும் டபுள்ஸ் அந்த மாதிரி தான் வந்திருக்கு. இன்றைக்கி நான் வந்து என்ன நம்பர் எடுக்கிறேன்னா, இந்த நம்பர் தான் எடுத்திருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். வந்து நேற்று ரிசல்ட்டு பார்த்திங்கன்னா இதுதான் நேற்று ரிசல்ட்டு. நேற்று ரிசல்ட்டு. இந்த நம்பர்ஸ் வரத்துக்கெலாம் வாய்ப்பு இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இந்த 3 நம்பர் வந்து உங்களுக்கு இந்த சைடும் வரலாம். அதேமாதிரி இந்த 3 நம்பரும் வந்து இந்த சைடும் வரலாம். அதே உங்களுக்கு என்ன செய்வான்னா உங்களுக்கு ரிவல்ஸில் போடுவான். 586 அப்படின்னா 586 இப்படி வரும். 868 சரி, அதை விட்டுறலாம். இதே நம்பர்ஸ் இங்கே வர நம்பர்ஸ் இங்கேயும் வரும் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு கெஸ்ஸிங்கோட நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இப்போ இதே வந்து உங்களுக்கு பவர் நம்பராக கொடுப்பான். அப்படி மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ 5க்கு வந்து நம்ம சைபர் எடுத்துக்கலாம். 5க்கு சைபர், 8க்கு 3, 6க்கு 1. அது மாதிரி 8க்கு 3, 6க்கு 1, 8க்கு 3, 7க்கு 2, 1க்கு 6, 8க்கு 3, 6க்கு 1, 7க்கு 2, 5க்கு சைபர், 6க்கு 1, 8க்கு 3, 5க்கு சைபர். இப்படி எடுத்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நீங்கள் இப்படி 6 நம்பர் போடுறதுனாலும் நீங்கள் இந்த நம்பர் அப்படியே மாற்றி போட்டுக்கலாம். இதே இது எப்படி மாறும்னு பார்த்தீங்கன்னா 0 8 4 இப்படியும் வரும். 3 4 3 இப்படியும் வரலாம். 7 4 8 இப்படியும் வரலாம். இப்படியும் வரலாம் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் எடுத்துருக்கிற கணிப்போடு செக் பண்ணி பார்த்துக்கோங்க. Thank you friends.